குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகன் அல்லவா. இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் குன்றக்குடிங்க. குன்றக்குடினா பிள்ளையார்பட்டி குன்றக்குடி அப்படி சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. நம்ம பிள்ளையார்பட்டியில இருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தான், மேக்ஸிமம் 4க்குள்ளே தான் இருக்கும். அந்த கிலோமீட்டருக்குள்ளே தான் குன்றக்குடி இருக்குது. பிள்ளையார்பட்டிக்கு வர்றவங்க கண்டிப்பாக குன்றக்குடிக்கு வந்துட்டு போங்க. ரொம்ப சிறப்பான இடம். முருகர் நினச்சா மட்டும்தான் நம்ம அந்த இடத்துக்கு வர முடியும். நீங்கள் பிள்ளையார்பட்டிக்கு வர்றீங்க அப்படின்னா அவர்கிட்டையும் ஒரு தகவல் போட்டு வைங்க, முருகா எங்களுக்கும் குன்றக்குடிக்கு வர்றதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிகிட்டே கிளம்பி வாங்க. கண்டிப்பாக அவர் வாய்ப்பு கொடுப்பாரு. நாங்கள் இந்த ஏரியா காரைக்குடி தேவகோட்டை ஏரியாவில் நாங்கள் வந்து அதிகமாக இருக்கிற மக்கள் ஃபுல்லாகவே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இடம், ஒரு பெரிய தலம் அப்படின்னா அது வந்து பிள்ளையார்பட்டி குன்றக்குடி. அதிகமாக நடைப்பயணம் இங்கே வருவாங்க. அதாவது பங்குனி உத்திரம், சித்திரை திருவிழா, வைகாசி விசாகம், இந்த தைப்பூசம், இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது அப்படின்னு நடைப்பயணமாக வர்றது. இந்த ஏரியா ஃபுல்லாக உள்ள மக்கள் எல்லாருமே இங்கே வந்து நடைப்பயணமாக வர்றது. எப்படி பெரிய பெரிய தலங்கள் பழனி, திருச்செந்தூர் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எப்படி பெரிய தலங்களோ அது மாதிரி எங்கள் ஏரியாவுக்கு ஒரு பெரிய இடம் அப்படின்னா அது குன்றக்குடிங்க. குன்றக்குடியில் எங்கள் பக்கம் நிறைய விசேஷம். அதாவது கல்யாணம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அதிகமாக வைக்கிற இடம் அப்படின்னா அது குன்றக்குடி தான். ஒரு சின்ன மலை தான், ரொம்ப அழகான இடம். மலைக்கு கீழே வந்து ஊஞ்சலில் முருகர் இருக்கார். அது வந்து இன்னும் ரொம்ப சிறப்பானது. அந்த ஊஞ்சலில் அவர் ஆடும்போது அவர் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவருடைய முகம் அவ்வளோ ஒரு பிரகாசமாக சொலிக்கும். அந்த ஜொலிப்பு வந்து வேறு எதுலேயுமே நம்மளுக்கு கிடைக்காது. அவரை பார்த்தோம்னா அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டே நிற்கிற மாதிரி இருக்கும். வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்க குன்றக்குடிக்கு வந்து முருகரை தரிசனம் பண்ணிட்டு போங்க. குறைகள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய முருகர் குன்றக்குடி முருகர். கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த குட்டி மலையாக இருந்தாலும் அந்த மலை வந்து மயில் ரூபம், மயில் வடிவத்தில் அமையப்பட்டுள்ள மலை இது. மயிலுக்கு ஏற்பட்ட ஒரு சாபம் நீங்கிறதுக்காக முருகரை வேண்டி அது தவம் இருந்ததாம். தவத்தின் வலிமையால் அந்த மயிலுக்கு ஏற்பட்ட சாபம் வந்து முருகர் வந்து நீக்கியிருக்காரு. அதுக்கு பரிகாரமாக முருகர் அந்த முருகர் இருக்கிற இடத்த மயிலே தன்னுடைய ரூபத்தை வந்து அப்படியே சிலையாக்குனதாக இங்கே வந்து கோயிலில் வந்து வரலாறு சொல்லப்படுது. இந்த மலையை பார்த்திங்கன்னா அழகாக வந்து அந்த மயில் வடிவமே நம்மளுக்கு தெரியும். அதன் மேலே முருகர் இருக்கார்.
6 முகம் 12 கைகள் வள்ளி தெய்வானையோட ரொம்ப சிறப்பாக வந்து முருகர் வந்து அருள் புரிகிறாரு. சிறப்பு என்ன சிறப்பு அப்படின்னா, கீழே உள்ள முருகர் அவர் வந்து மலைக்கு கீழே உள்ள முருகர் வந்து ஊஞ்சலில் ஆடிக்கிட்டே இருப்பார். அடுத்து வந்து கீழே ஒரு சிவலிங்கம் இருக்குது, வந்தால் அவங்களையும் தரிசனம் பண்ணுங்கள். சண்முக தீர்த்தம் ரொம்ப சிறப்பானது, மலையும் ரொம்ப சிறப்பானது. இங்கே கோயிலை சுற்றி உள்ள மதில் சுவர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய சுவர்களாக இருக்கும். அதுவும் ஒரு பரிகாரம் மூலியமாக நம்ம கோயிலுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு, அதாவது எல்லாமே வந்து இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போய் அவங்களுக்கு எல்லாம் சரியாகி அதன் மூலியமாக ஏற்பட்ட இடங்கள் தான் இங்கே உள்ள ஒவ்வொரு இடமும் சொல்லப்படுது. சுவர்கள் வந்து யாரால் கட்டப்பட்டது அப்படின்னா மருது சகோதரர்களான சின்ன மருது பெரிய மருது அவர்களால் கட்டப்பட்டுள்ளது. சின்ன மருது அப்படிங்கிறவருக்கு உடலில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனைகள் தீரணும்னு குன்றக்குடி முருகரை வேண்டினதாகவும் அது வந்து சரியானோன்னே அதுக்கு பரிகாரமாக அவர் வந்து இங்கே உள்ள மதில் சுவர்களை வந்து கட்டி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. குறைகள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய முருகர் தான் நம்ம குன்றக்குடி முருகர். இங்கே உள்ள சண்முக தீர்த்தத்தில் வந்து நம்மளுக்கு உடம்புல ஏற்படுற பிரச்சனைகள் சரியாகணும் அப்படி சண்முக தீர்த்தம் தேனாறு. இங்கே வந்து வெல்லம் வாங்கிக்கிட்டு வந்து கரைக்கணும். அதாவது நம்ம உடம்புல உள்ள பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா வெல்லம் வாங்கி கரைக்கணுங்கிறாங்க. அந்த வெல்லத்தையுமே உடனே வாங்கி உடனே கரைக்கக்கூடாதான். வாங்கி ஒரு நாள் நம்ம வீட்டில் வச்சுருந்து அதை கொண்டு வந்து கரைச்சி விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள விபூதி வந்து ரொம்ப விசேஷமான விபூதி அப்படிங்கிறாங்க. கோயில் வெளியில் பார்க்கும்போது ஒரு கோயில் மாதிரி தான் தெரியுது. ஆனால் கோயிலுக்குள்ளே போய் மண்டபத்துக்கு, அதாவது கீழே சொல்கிறேன் நான், மலைக்கு கீழே கீழே உள்ள மண்டபத்துக்குள்ளே போய் பார்த்தோம்னா 3 கோயில் அமைப்பில் இருக்குது. மூன்றுமே வந்து, அதாவது இது வந்து ஒரு குடைவரை கோயில். கோயிலை வந்து நல்லா குடைஞ்சு அதுக்குள்ளே கோயில் இருக்கிற மாதிரி இருக்குது. 3 கோயில் அமைப்பில் இருக்குது. மூன்றுலமே சிவலிங்கம் இருக்காங்க. சிவலிங்கத்தை தான் ஆதி காலத்தில் வந்து பூஜை செஞ்சதாகவும் சொல்லப்படுது. அந்த கோயில் வந்து உள்ளே இருக்குது. கீழே வந்தவங்க கீழே மண்டபத்துக்குள்ளே போங்க, மலையில் ஏறிட்டு கீழே இறங்கிட வேணாம். கீழேயும் மண்டபத்துலேயும் கோயில்கள் 3 சிவலிங்கம் இருக்காங்க. போய் பார்த்து தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப விசேஷமான தலம் குன்றக்குடி முருகர்.